Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பதினைந்துக்குள்ள ஒரு அதிசயமானது நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா, கார்த்திகையுடைய கடைசி நாட்களானது வருகிறது. கார்த்திகை மாதம் தமிழ் மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் நிறைவடைவதற்கு டிசம்பர் பதினைந்து தான் கடைசி. அதற்குள்ள பல சம்பவங்கள் கிரகங்களால் நடக்க போகுது. அதுக்கப்புறம் மார்கழி பிறக்கும் போது சுபமாக இருக்க போகுது. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து மாறுவதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிற விஷயங்களை விவரமாக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு வரக்கூடிய கார்த்திகை கடைசியும் மார்கழி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கடைசி வாய்ப்பாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றங்கிறது உங்களுக்கு வரும். அது யாராலையும் தடுக்க முடியாது. முன்னேற்றம் வருவதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத விவரமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முன்னேற்றம் பெறுவதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவை பார்த்து சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. சரி, பலன்கள் பார்க்கலாம் வாங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான ஆன்மீக ரீதியான பரிகாரமும் நீங்கள் செய்யணும். மார்கழி ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருவதற்கு இந்த பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரங்கிறதையும் வீடியோவில் உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சிகரம் தொட போகக்கூடிய சிம்ம ராசிக்கு தொட்டதெல்லாம் இந்த டிசம்பர் பதினைந்துக்குள்ளே ஜெயமாகும். அப்புறம் மார்கழி மாதம் வெற்றிகள் உங்களுக்கு குவியும். ஆக்சுவலி டிசம்பர் பதினைந்தாம் தேதி கார்த்திகையுடைய கடைசியாக வரும். இந்த கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறக்கும்போது உங்கள் சிம்மம் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ஏற்பட போகக்கூடிய மாற்றங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து ஜோதிடர்கள் தெளிவாக உங்களுக்கான தாள்களை கூறியிருக்கிறாங்க. அதை தான் விரிவாக பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் துவங்கும் போது உங்கள் ராசி சேர்ந்தவர்களுக்கு பல வகையில் தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி விருச்சக ராசியில் செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் வந்து தனுசு ராசிக்கு வரக்கூடியதாக மார்கழி மாதம் அமையும். ஸோ மார்கழியில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். பெருமாள் கோவிலில் லட்சக்கணக்கானோர் வந்து குவிவாங்க.
ஏன்னா மார்கழி மாதத்துல தான் மகா அந்த பெருமாளுக்கு சொர்க்க வாசலானது திறக்கப்படும். அதனால் மார்கழி ரொம்ப விசேஷமாக கருதப்படும். கார்த்திகை கடைசியில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டது. வீட்டில் கூட தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறது கார்த்திகையில் இருந்திருக்கோம். கார்த்திகையில் மிஸ் பண்ணதை எல்லாமே மார்கழி முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெருமாளுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொள்வது உங்கள் ராசிக்கு நன்மை ஏற்படுத்தும். அதனால் அதெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெற வேண்டும் என்றால் கோவிலுக்கு, அதுவும் பெருமாள் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச பழங்களை வாங்கி கொடுப்பது நன்மை ஏற்படுத்தும். கடன் குறைய வேண்டும் என்றால் பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுப்பது நன்மை பயக்கும். பஞ்சாங்கத்தின்படி மார்கழி மாதத்தில் குளிர் அதிகம் இருக்கும். தமிழகம் முழுவதும் குளிர் பிரதேசமாக இருக்கும். இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் குறித்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அதிக அளவிலான யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. தைரியம் தன்னம்பிக்கை இனி அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள்லாம் இனி உங்களுக்கு ஜெயமாக ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிக்கிறது கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மன அழுத்தங்கள்லாம் இருந்தால் உங்களுக்கு தீரும். துணையோடு உள்ளூர் வெளியூர் கடல் கடந்து பயணங்கள் போகக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த யோகத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதுவரை இருந்து வந்த பதட்டங்கள் குறையும். தாய் தந்தை வழி உறவுகளோடு மனவிட்டு பேசுனீங்கன்னா அதற்கு நிறைய ஆரோக்கியம் உண்டாகும். பெற்றோருடைய வன்மம் கொள்ளாமல் மனவிட்டு பேசுவது நல்லது. இரத்தத்தில் பரவக்கூடிய நோய்கள், இரத்த அழுத்தம், கொழுப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக டிசம்பர் பதினைந்து வரையும் இருக்க வேண்டும். அதற்கு பிறகும் இருக்க வேண்டும். ஏன்னா இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. முருகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சுப்பிரமணி புஜங்கம் கேட்பது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பழைய கடன்கள் அனைத்தும் தீர இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. முதலீடுகள்லாம் செய்து தாராளமாக மார்கழியில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சியில் இறங்குனீங்கன்னா வெற்றி கொடுக்கும். பெற்றோர்களுக்கு ஏற்றமானது ஏற்படும். அவர்கள் உங்களை தாங்கி நின்று உங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய இருக்கு.
ஊர் உலகத்தால் போற்றப்படுவது இருக்கு. தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். படிப்பு விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் பனி போல விலகும். பெரிய அளவுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு ஜென்மத்தில் கேது ஏழாவது இடத்துல ராகு இருப்பதால் கோளார் பதிகத்தை கேட்டுக்கொண்டே இருப்பது இந்த மார்கழியில் ரொம்ப நல்லது. மற்றவர்கள் மேல் உள்ள கோபத்தை உங்கள் துணையின் மேல் காட்டாமல் இருக்கிறது உங்கள் காதல் உறவுல நல்லது. காதல் அமைப்பிலையும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வேண்டியவையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால் கோபத்தை தவிர்த்துக்குங்க. உங்கள் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதிர்ஷ்டம் செய்யக்கூடிய உங்கள் ராசினருக்கு நல்லதே நடக்கும். இல்லாததை நினைத்து கவலைப்படாமல் இருப்பது நல்லது. சிந்தனையை தெளிவாக வைத்து கொள்வது நல்லது. இப்போ நான் சொன்ன மாதிரியே தெளிவாக இருந்தீங்கன்னா டிசம்பர் பதினைந்துக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால் நான் சொன்னதற்கேற்ப சிம்மம் ராசிக்காரங்க நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி மார்கழி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பரான மாதம். அதனால் மார்கழி முதல் நாள்லேருந்தே தீபமானது ஏற்றணும். ஸோ ஆன்மீக ரீதியாக அந்த பரிகாரமும் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். அதை பற்றியதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன் மார்கழியில் வந்து தீபம் ஏற்றணும், அதை ஏற்றுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் கண்டிப்பாக தெரிஞ்சு அதையும் வந்து ஆன்மீக ரீதியாக மார்கழியில் ஃபாலோ பண்ணுங்க. மார்கழி திங்கள் மதிநிறந்த நன்னாள் என்ற பாடல் வரிகள் இணங்க இந்த வருட மார்கழி மாதம் திங்கட்கிழமையே பிறக்கப் போகிறது. அப்போது இந்த நாளுக்கு எத்தனை சிறப்பு என்பதை நீங்களே கணக்கு போட்டுக்கொள்ளுங்க. இந்த தினம் மார்கழி மாதம் முதல் தேதி தொடங்கி முப்பது நாட்களுமே ஒரு வேண்டுதலை இறைவனுடைய பாதங்களில் வைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு கூடிய விரைவில் பலிக்கும். சில பேருக்கு மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்பு இருக்கு. காரணம், மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் லட்சம் மடங்கு பலன் அதிகம். உதாரணத்துக்கு நிலைவாசல ஒரு நாள் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஒரு வருட தீபமேற்றி வைத்த வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் ஒரு நாளில் கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் தானமாக வழங்கினால் லட்சம் முறை அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பலனை நீங்கள் பெற முடியும். அத்தனை சிறப்பு வாய்ந்த மாதம் தான் மார்கழி மாதம். பெருமாள் கோவில், சிவன் கோவில், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில், எந்த கோவில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலை போட்டு நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கு ஏற்றுங்க. அந்த விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே பண கஷ்டம் இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இரண்டு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. தாமரை தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி முப்பது நாளுமே தாமரை தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றக்கூடிய உங்கள் அத்தனை பேர் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பது இருக்காது.
இன்னும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த எண்ணெயில் தினமும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க. நிலைவாசலில் வாசம் நிறைந்த சாம்பிராணி வத்திகளை ஏற்றி வைங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கு அப்படியே ரம்மியமாக இருக்கும். காலையில் மகாலட்சுமி வீதியில் வலம் வரும்போது வேறு எந்த வீட்டிற்கும் போகக்கூடாத மாதிரி நீங்கள் இதெல்லாம் வந்து செய்யணும். உங்கள் வீட்டை பார்த்தவுடன் அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து விடணும். அதற்காக மகாலட்சுமி கடைக்கண் பார்வை அடுத்தவர்கள் மீது படக்கூடாது என்று கெட்ட எண்ணத்துலலாம் பரிகாரம் செய்யக்கூடாது. நல்ல எண்ணத்தில் மட்டும் செய்யணும். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். இதை செய்தீங்கன்னா கண்டிப்பாக ஐஸ்வர்யத்திற்கு ஒரு துளியும் குறை இருக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதம் நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்க. லட்ச நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலனை அடைஞ்சிருங்க. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.